அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டில் வந்து தற்போது வந்து இந்த அரசியல் களம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அனல் பறந்துட்டு இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். அப்படி தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா, அக்டோபர் ரெண்டாம் தேதி அந்த காந்தி ஜெயந்தி அன்னைக்கு அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வந்து மது ஒழிப்பு மாநாடு ஒன்று நடத்த போகிறாரு. இந்த மாநாடு தான் பார்த்திங்கன்னா இப்போ பேசும் பொருளாக மாறி இருக்குது. அது இல்லாமல் இந்த மாநாட்டுக்கு யாரை முக்கியமாக அழைச்சிருக்காரு அப்படின்னா எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தான். என்னடா நீங்கள் எடப்பாடி பழனிசாமி ஏற்க அழைச்சாரு, திமுக உள்ள அந்த விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். அவருக்கு என்ன நினச்சாலும் தெரில, இப்போ திமுக வந்து நம்மளை மதிக்கவே மாட்டேங்குன்னு நினச்சாலும் தெரில, இல்லைன்னா ஆட்சிலையும் பங்கு கொடுக்க மாட்டேங்குது, அதிகாரத்துலையும் பங்கு கொடுக்க மாட்டேங்குது, அமைச்சரவையிலையும் பங்கு கொடுக்க மாட்டேங்குது, அதனால் நம்ம அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பேசாமல் கூட்டணியை மாற்றிடுமா அப்படின்னு நினச்சாரான்னு தெரில. ஆனால் வந்து டப்புன்னு ஒரு மதுவிலக்கு மாநாடுன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அழைச்சிட்டாரு. இந்த அதிமுக வருதுன்னு தெரிஞ்சால் திமுக சும்மா இருக்குமா? கடுமையாக டென்ஷன் ஆகிட்டு டென்ஷன் ஆகி பார்த்தீங்கன்னா திமுக எங்களுக்கு எதிராக மாநாடு நடத்துகிற அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த தீ விடுதலை சிறுத்தைகளுக்கு குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டு, பொதுவாக இந்த மதுவிலக்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து இந்த சாத்தியமா அப்படின்னா நிச்சயமாக சாத்தியமே கிடையாது. அது இந்த திராவிட கட்சிகள் ரெண்டு இருக்க வரைக்கும் கண்டிப்பாக சாத்தியமே கிடையாது. ஏன்னா இந்த திராவிட கட்சிகள் ரெண்டு கிட்டே தான் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக தான் அந்த மது ஆலையே இருந்துகிட்டு இருக்குது இன்ன வரைக்கும். அதுலேயும் இந்த திமுக கிட்ட தான் அதிகமான மது ஆலையே இருக்குது. அதனால கண்டிப்பாக அந்த மது ஆலையை மூடவே முடியாது அந்த ரெண்டு திராவிட கட்சிகளுமே. அது இல்லாமல் தமிழ்நாட்டோட வருவாயில் பெரும் பங்கே பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்மாக் தான் பார்த்தீங்கன்னா பங்களிக்குது. இன்றைக்கி அவனை அமைச்சர்லாம் பார்த்தீங்கன்னா கொள்ளையடிக்கையில் பாதி பணம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து தான் போகுது, நலத்திட்டங்களுக்கு இதுலேருந்து தான் பாதி பணம் போகுது. அது போய் இவனு வந்து வருஷத்துக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி வருவாயின்னு சொல்றானா, ஆனால் அதை விட ஒரு மடங்கு பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் கொடுத்துட்டு இருக்குது. பொய்யான கணக்கு தான் இவனுலேயே அரசுகிட்ட கொடுக்குறானா. அந்தளவுக்கு இந்த டாஸ்மாக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு தங்க முட்டை போட வாத்து மாதிரி பார்த்தீங்கன்னா, அதனால் கண்டிப்பாக இதை வந்து யாருமே மூடவே முயற்சி பண்ண மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து திமுக இதுதான் மா தேர்தல் அறிக்கையில் அறிவிச்சிருந்தது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்தும் அப்படின்னு. கடைசியில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்சி தோல்வி அடைஞ்சது, படுதோல்வி தான். அதனால அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அந்த இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் அந்த மதுவிலக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அதை பேசவே இல்லை. ஏன்னா மதுவிலக்குன்னு சொன்னால் மறுபடியும் இந்த மக்கள்லாம் ஓட்டு போட மாட்டானோ நம்மளுக்கு, மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த கூப்பில் கொண்டு நம்மளை உட்கார வச்சோம்னு சொல்லிட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பொத்திக்கிட்டு பார்த்தீங்கன்னா இலவசங்களை வாரி வழங்கி அந்த தேர்தலில் ஜெயிச்சுட்டு. ஆனால் அது தெரியாமல் அண்ணன் தொல் திருமாவளவன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மதுவிலக்கை நான் நடத்தியே தீரணும்னு ஒத்தகால் நிற்காரு. அது எப்படின்னா இது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே சேர்த்தான் அப்படிங்காரு. ஏன்னா உங்களால் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா மது ஒழிக்க முடியல, இதை விட ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சேர்த்தானே வந்து நடத்துங்காரு. நீங்கள் வெளிப்படையாக நடத்தாந்தா டிஎம்கேக்கு எதாக தான் நடத்தணும்னு சொல்லிட்டு நடத்த வேண்டியதானே. அதை விட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே நான் ஒரு மாடலாக இருப்பேன், நான் ஒரு திருப்புமுனையாக இருப்பேன்னு சொல்லிட்டு அண்ணன் தொல் திருமாவளவன் இந்த மாநாடு நடத்திட்டு இருக்காரு.
ஆனால் அந்த மாநாடு நடத்திக்கு ஒரு சில பேர் என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, திமுக வந்து விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அவமதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த திமுக காரணம் அவமதிச்செல்லாம் நம்ம சொன்னோம் அப்படின்னா இன்னுமாடா அந்த திமுக கட்சியில் இருக்கீங்க அப்படிங்கிறது நீங்களே கேட்பீங்க. அந்த அளவுக்கு திமுக காரணம் பார்த்தீங்கன்னா இவரை கொடுமைப்படுத்திருக்காங்கன்னா இந்த மனதளவில். முதலாவது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரப்பவுமே பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியே இருக்கக்கூடாது, அப்போ தான் நாங்கள் பிரச்சாரத்துக்கே வரோன்னு திமுக காரங்களே பார்த்தீங்கன்னா சொல்லி அந்த கொடியை அவுக்க வச்சானோ. அது பார்த்தான்னு இவனை வந்து தனி தொகுதி வேண்டாம், எங்களுக்கு பொது தொகுதி வேணும் அப்படின்னா விடுதலை சிறுத்தைக்கு. ஆனால் திமுகவில் இருக்க அந்த குறுநில மன்னர்கள்லாம் உங்களுக்கெல்லாம் தனி தொகுதி அதிகம் இல்லை பொது தொகுதி வேறையா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதையும் நிராகரிச்சானோ. அப்பவும் இவனுக்கு சரியான அவமானம். சரி, அப்படின்னு வெற்றி பெற்றானோ. வெற்றி பெற்றதுக்கப்புறம்னா இந்த அமைச்சர்கள்லாம் பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த திருமாவளவன் அவர்களே இந்த நாகை மாவட்டத்தில் நினைக்க இந்த ராஜகண்ணப்பன் ஒருத்தர், அவர் வந்து சே நம்ம ராமநாதபுரத்தில் இருக்கார். அவர் அப்போ வந்து போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தார் நினைக்கிறேன். அவரை பார்க்க போகும்போது அண்ணன் வந்து அமைச்சர் வந்து சோஃபாவில் உட்காந்துருக்காரு நல்ல ஜம்முன்னு. ஆனால் அவர் பார்க்க போன திருமாவளவன் எதில் உட்காந்துருக்காரு தெரியுமா? பிளாஸ்டிக் சேரில். பிளாஸ்டிக் சேரை கொடுத்துட்டு உட்கார வச்சு பேசிட்டு அனுப்பிவிட்டானா. இதுவே வீடியோ எவனோ எடுத்து போட்டு விட்டான் வெளியில். இது வைரலானோன்னா இல்லை நாங்கள் வந்து மரியாதை நிமித்தமாக தான் செஞ்சோம், அப்போ வந்து அந்த சேர் தான் இருந்தது அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்னென்னா சாத்தூர் அமைச்சர் கே கே எஸ்எஸ்ஆர் நினைக்கிறேன், அவரை பார்க்கும்போது இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இவர் தொல் திருமாவளவன் அண்ணா அவர் நின்றுட்டுருக்காரு, அவர் சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்காரு, பேசி அனுப்பிட்டார். இதுவும் எவனையும் வீடியோ எடுத்து போட்டு விட்டான் வெளியில். இதுக்கும் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து அப்படியே இந்த ஈயம் பூசணும் பூசாமல் இருக்கணும் கவுண்டம் அந்த மாதிரி சொல்லி நழுப்பிட்டாரு. அது வந்து மரியாதை நிமித்தமாக தான் சந்திப்பு தான், அதனால ஒன்றும் பிரச்சனை, நீங்கள் ஏதாவது பெருசாக ஆக்க வேண்டாம் அப்படின்ட்டாரு. ஆனால் உண்மையிலேயே அந்த திமுக அமைச்சருக்கு சரிசமமாக கூட உட்கார விட மாட்டேங்கான திமுக அமைச்சர். அதை கூட பார்த்தீங்கன்னா இவனும் தட்டி கேட்க முடியாமல் தான் இருந்தானோ. இது எல்லாத்தையும் விட என்னென்னா, வேலூர் மாவட்டத்தில் வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக தலித் பெண் இருக்காங்க. அந்த பெண்ணை இன்னைய வரைக்கும் அங்கே திமுக காரனை தான் பார்த்தீங்கன்னா தேசிய கொடியேற்ற விடாமல் தடுத்துருக்காங்க இப்போ வரைக்கும். அதை கூட அண்ணன் தொல் திருமாவளவன் சுட்டி காட்டினார், தோழமை சுட்டுதல், அதையும் திமுக காரனும் மதிக்கவே இல்லை. இதில் தான் பார்த்தீங்கன்னா அண்ணன் பயங்கரமாக கோபத்தில் இருந்துட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேங்கைவயல் பிரச்சனை உங்களுக்கே தெரியும், தனி தொட்டில் மலம் கலந்தது, தாழ்த்தப்பட்ட மக்கள் அநீதி இழக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அண்ணன் புலம்புனாரு. ஆனால் அதையும் பார்த்தீங்கன்னா இன்னொரு குற்றவாளி இந்த திமுக அரசு கண்டுக்கிடவே இல்லை. அப்புறம் விழுப்புரம் மாவட்டத்தில் மேல்பாதி கிராமத்தில் தலித் மக்களை கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கன்னு சொல்லி ஒரு பிரச்சனை, அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போனாங்க. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கல முதல்வர். இப்படி பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருந்தது. இது எல்லாத்தையும் விட இன்னொரு பிரச்சனை என்னென்னா, திருமாவளவன் அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி எங்கெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து நடப்பட்டதோ அதை பூரா நீங்கள் பார்த்து பார்த்து பிடுங்குங்கன்னு அரசு அதிகாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா எவனோ ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருக்கான் போல இருக்குது, இல்லை வாய்மொழி உத்தரவு போட்டிருக்கான் போல இருக்குது. இன்னை வரைக்கும் அவனே சொல்கிறாங்க, நான் சொல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்க நிர்வாகிகளே சொல்கிறாங்க, திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் எங்கள் கட்சி கொடி இது இது வரைக்கும் நூற்றி அறுபத்தி மூணு கொடி கம்பங்களும் பிடுங்கப்பட்டிருக்குது அப்படிங்காரு. சரி, நூற்றி அறுபத்தி மூணு கொடி கம்பங்கள் பிடுங்கப்பட்டிருக்குது, அதை நீங்கள் முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போனீங்கன்னா, இது வந்து நாங்கள் முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போகல, இது வந்து அரசு அதிகாரிகளும் போ காவல்துறையினரும் ஒரு ஜாதி வன்மத்தோடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயல்படுறாங்க அப்படின்னாங்க. அதாவது இன்னும் ஒரு கம்பம் பிடுங்கினா பரவாயில்ல, ரெண்டு கம்பம் பிடுங்கினா பரவாயில்ல, நூற்றி அறுபத்தி மூணு கொடி கம்பங்களை பிடுங்கியிருக்கான்னு நீங்கள் அணிய சொல்கிறீங்க. அதாவது நீங்கள் அனுமதியோடு தான் வச்சுன்னு மாதிரி சொல்கிறீங்க. அப்படிங்கிறப்ப எதுக்கு பிடுங்குறாங்க? சரி, நீங்கள் வந்து அனுமதியோடு வச்சதை வந்து இப்படி பிடுங்குனாங்கன்னா முதல்வரோட கவனத்துக்கு கொண்டு போயிருந்தாங்கன்னா முதல்வர் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கணுமே, எதுக்காக நடவடிக்கை எடுக்கலை? ஆ அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியாளர்களை குறை சொல்ல முடியாமல் அரசு அதிகாரிகளை குறை சொல்கிறீங்க. இன்னொரு கொடுமை என்னென்னா, அந்த கட்சியோட வெள்ளி வெள்ளி விழா ஆண்டு ஒன்று கொண்டாடினோம் சமீபத்தில். அப்போ நாகை மாவட்டத்தில் வந்து அந்த கட்சி கொடியை ஏற்றிட்டு போயிட்டாங்க ஒரு கொடி கம்பத்தில். கொடி கம்பம் ஏற்றிட்டு போய் நான் ரெண்டு மணி நேரத்துலேயே அங்கே இருக்க கூடிய வட்டாட்சியர் வந்து அந்த கொடி கம்பத்தை பிடுங்கி எறிஞ்சிட்டாரு. இதை கேட்டு நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் பயங்கர டென்ஷன் ஆகிட்டாரு. இப்போ அதுக்கப்புறம் தான் அண்ணன் தொல் திருமாவளவன், நாங்கள் கூட்டணியில் இருக்கோம் அப்படின்னு எங்கள் கட்சி கொடியை நீங்கள் ஏற்ற விட மாட்டீங்களா, இது என்னென்னா எங்களால் தான் நீங்கள் வெற்றி பெற்றீங்க அப்படி இப்படின்னு அண்ணா வந்து நிர்வாகத்தை புலம்பிருப்பார் போல இருக்குது. அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு என்ன நம்ம இதுக்கு பதிலடி திமுக கொடுக்கணும் தான் இந்த மதுவிலக்கு மாநாடு அப்படிங்கிற ஒரு மாநாடை ஏற்பாடு பண்ணியிருக்காரு அண்ணன் தொல் திருமாவளவன். அது இல்லாமல் இந்த மாநாடு ஏற்பாடு பண்ண நடத்த போகணும்னு சொன்ன உடனே திமுக காரங்களாம் மறுபடியும் ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சுட்டாங்க, தரமான சம்பவத்தை. மதுரையில் வந்து கே புதூர்னு நினைக்கிறேன், அங்கே வந்து ஒரு முத முதலாக விடுதலை சிறுத்தை கட்சி தொடங்கப்பட்ட போது ஒரு கொடிக்கம்பம் நடப்பட்டது. அந்த கொடிக்கம்பத்தை வந்து தற்போது உயர்த்தி, அதாவது இருபது அடியில் இருந்தது இப்போ அறுபது அடியாக உயர்த்தி ஒரு கொடியை வந்து மறுநாள் காலையில் கொடியை ஏற்றணும் அப்படி ரெடி பண்ணி வச்சிருக்கும்போது நள்ளிரவு ஒரு மணிக்கு போய் திமுக கா திமுக காரன் எவனும் தெரியாது, காவல்துறை தான் போயிருக்குது. காவல்துறை போய் அந்த கொடிக்கம்பத்தை அகற்றியாச்சு. எப்படி திமுகவை எதிர்த்து ஒரே ஒரு தான் சொன்னார் மதுவிலக்கு மாநாடு நடத்த போறேன்ட்டு. அதுக்கே பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பத்தை பிடுங்கி எறிஞ்சிட்டாலும் அந்த காவல்துறை மூலியமாக. இவர் பார்த்தீங்கன்னா இந்த இன்னும் இந்த திமுக கூட இருந்துட்டு சமத்துவம் சமூக நீதினு பேசிட்டு திரியுதாரு. ஏன்னா திமுகவில் கூட்டணியில் இருக்கும்போதே உங்களுக்கு மதிக்க மாட்டேங்கிறான். ஆனால் அண்ணன் தொல் திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் தான் இந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பிடுங்கி எறிதாங்க. அதுலேயும் ஒரு உருட்டு விட்டுருக்காரு. என்ன அப்படின்னா, இதுக்கெல்லாம் ஆர்எஸ்எஸ்காரங்க தான் ஊடுருவி இருக்காங்க நிறையா அரசு அதிகாரிகளா, அவங்க பண்ணுற வேலை தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா ஆர்எஸ்எஸ்காரங்க எங்கடா ஊடுருவி இருக்கா, நீங்கள் தான் அரசு ஊடுருவ மாட்டேங்கிங்க, இப்போ ஆர்எஸ்எஸ்காரன் இருக்கான்னு சொல்கிறீங்க, என்ன தாண்டா சொல்லுவாங்க? ஆ தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி யார் நடத்துகிறா? என்ன பாஜகவை நடத்துது, உங்கள் கவர்மெண்ட்டு தாண்டா திராவிட மாடல் அரசு நடத்துது. ஆ அவனு தான் பார்த்தீங்கன்னா வாய்மொழி உத்தரவு அரசு அதிகாரிகளுக்கு போட முடியும் எதுவாக இருந்தாலும். அவனு சொல்லி தான் வட்டாட்சியர், தாசில்தார், கலெக்டர் மேற்கொண்டு எல்லா வேலையும் செய்ய முடியும். அவனு சொல்லாமல் எப்படி இந்த கொடிக்கம்பதெல்லாம் பிடுங்குவாங்க? ஏன்னா குஜராத்காரன் வந்து இங்கே சொல்கிறானா, இந்த விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பாஜக சிம்ம சொப்பனமாக இருக்குது தமிழ்நாட்டில், அதனால் முதல்ல வந்து அந்த கொ கொடிக்கம்பமே இருக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொன்னாங்களே யாரும். ஆ முட்டாள்தனமாக உழைச்சிருக்காங்க. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் என்ன நினச்சிட்டான்னா, நம்ம வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டோம் தமிழ்நாட்டில், நம்மளுக்கு வாக்கு வங்கி அதிகரிச்சுட்டு பொதுமக்கள் மத்தியிலும் பார்த்தீங்கன்னா மற்ற சாதிக்காரங்க மத்தியிலும் நம்ம செல்வாக்கு உயர்ந்துட்டு, அதனால் வரக்கூடிய தேர்தலில் நம்ம தனியாகவே நிற்கும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரான்னு தெரியல. தன்னை ஒரு ஆளுமையாக பார்த்தீங்கன்னா வீரன் நினைச்சார் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் நினச்சிக்கிட்டு இப்படி ஒரு மாநாடு நடத்திட்டு இருக்காரு. ஆனால் உண்மையிலேயே என்னை பொறுத்த வரைக்கும் திமுக தனியானாலும் திமுக டெபாசிட் இழந்துடும், படுதோல்வி அடைஞ்சிரும். அதே மாதிரி அண்ணன் தொல் திருமாவளவன் தனியானாலும் அவருக்கும் பார்த்தீங்கன்னா டெபாசிட் இருந்தாலும் படுதோல்வி அடைஞ்சிருவாரு. ஆனால் இது ரெண்டுமே தெரியாமல் ரெண்டு கட்சியுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நாங்கள் தான் கிங் மேக்கரு, தொடர்ந்து ஜெயிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நீங்கள் தனித்தனியாக நின்னீங்கன்னா தான் உங்கள் லட்சணம் என்னன்னு தெரியும். அது தெரியாமல் அண்ணன் தொல் திருமாவளவன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மதுவிலக்கு மாநாடு நடத்தும் அப்படிங்கிற பேரில் அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி முட்டாள்தனமான ஒரு செயலில் ஈடுபட்டிருக்காரு. உண்மையிலே மதுவிலக்கு அப்படிங்கிறது சாத்தியமே கிடையாது தமிழ்நாட்டில்.